இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்திருக்கு. இதில் சாண்ட்ராவும் அமித்தும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அமித் சொல்றாரு, திவ்யா வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, மோஸ்ட் ஆஃப் the time அவங்க அட்டென்ஷன் சீக்கிங் தான் பண்றாங்க அப்படின்னு சொல்ல சாண்ட்ரா சொல்றாங்க, அவங்க பார்வதி ரூட்டை ஃபாலோ பண்றாங்க போல இருக்கு, இந்த சண்டை போட்டு எல்லாரையும் அப்படியே கவர்ந்து எல்லாரையும் என்னை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி பார்வதி ரூட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாரம் பாருங்க ஒஸ்ட் பர்ஃபார்மரில் நான் தான் வருவேன் ஆப்வியஸ்லி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திவ்யாவை சுற்றி ஒரு சோன் இருக்குல்ல, அவங்ககிட்டலாம் போயிட்டு சாண்ட்ரா ஏன் என்கிட்ட பேச மாட்றாங்க, ஏன் கூட வந்து எப்போ பார்த்தாலும் சண்டை போடுறாங்க அப்படின்ற மாதிரி எப்பயும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த நாள் அந்த ஒஸ்ட் பெஸ்ட் பர்ஃபார்மர் டே வரும்ல, செலக்ட் பண்ணுவாங்கல்ல, அந்த நாள் பாருங்க அவங்களாம் எப்படி சேஞ்ச் ஆகுறாங்க, எப்படி அக்யூசேஷன் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்ப்போம் நம்ம எபிசோடில் என்ன நடக்குது அப்படின்னு. செகண்ட் ப்ரோமோ வந்திருக்கு. இதில் விக்ரம் அண்ட் கனி இவங்க ரெண்டு பேரும் சாண்ட்ரா எஃப்ஜே பற்றி பேசுகிறாங்க. கனி சொல்கிறாங்க, இந்த வாரம் நான் ஒஸ்ட் பர்ஃபார்மராக வந்துட்டு சாண்ட்ராவை தான் சூஸ் பண்ண போகிறேன், ஏன்னா அவங்க யார் கூடயும் மிங்கிள் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. உடனே விக்ரம் சொல்கிறாரு, நான் வந்துட்டு எஃப்ஜே நினச்சேன், ஏன்னா நேற்றெல்லாம் ஒரு மாதிரி கத்திக்கிட்டு இருந்தாரு, அவர் கத்துறதை விட ரொம்ப ஓவராக எக்ஸ்ட்ரீம் லெவலில் போகிறது சாண்ட்ரா, ரொம்ப ஓவராக ஆட்டிடியூடு காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஸோ இவங்க பேசிகிட்டு இருக்க டைமில் சாண்ட்ரா கிராஸ் பண்ணி போகிறாங்க போல இருக்கு. உடனே கனியக்கா அப்படி ஒரு மாதிரி கலாய்க்கிறாங்க, பாரு சாண்ட்ரா போகிறத பாரு, இந்த வீட்டிலலாம் பொண்ணுங்களுக்கு பேய் பிடிச்சதுன்னா எப்படி நடப்பாங்கல்ல, ஒரு மாதிரி ஸ்ட்ரைட்டாக அப்படி நடந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. இதை பற்றிலாம் வந்துட்டு இந்த 1 hour எபிசோடெல்லாம் பிக் பாஸ் போடுறதில்ல. கனி இப்படிலாம் நிறைய பேர் அப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன கனிவான கனி, காரக்குழம்பு கனியக்கான்னு பேரை வாங்கினீங்க, இப்போ என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கேன் கனி. அடுத்து விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க ஒரு மாதிரி தனியாக இருக்கிற மாதிரி சிம்பத்தி காட்டுறாங்க, தனியாக இருக்கிற மாதிரி எப்பயும் காட்டிக்கிறாங்க, ஸோ இதனால் மக்கள்கிட்ட ஓட்டு வரவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. தேர்ட் ப்ரோமோ வந்திருக்கு. இதில் கனியும் சாண்ட்ராவும் பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க. சாண்ட்ரா சொல்கிறாங்க, யார் யாரோடையும் எமோஷன்ஸோட ஒன்றும் விளாடல அப்படின்ற மாதிரி சொல்ல, கனி சொல்கிறாங்க, நான் என் கிட்ஸ் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் அப்படி பண்ணலை, அப்படி பண்ணால் நான் என் மேலே காரி துப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாண்ட்ரா அதெல்லாம் போய் வெளியே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் கனி பயங்கரமாக கத்துறாங்க, நீங்கள் எல்லாரும் முன்னாடி வந்துட்டு இப்படி வந்துட்டு பழி போடாதீங்க, தேவையில்லாமல் என் மேலே பழி போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, சாண்ட்ரா நான் உங்கள் மேலெலாம் ஒன்றும் பழி போடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கனி இந்த மாதிரிலாம் பழி போட்டு ஒருத்தவங்களை வில்லனா காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்புறம் சாண்ட்ரா நான் ஒன்றும் வில்லனா காட்டலை யாரையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து கனி சொல்கிறாங்க, இது ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் சாண்ட்ரா it's very cheap, நானும் அதை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த ப்ரோமோ முடியுது. என்னங்க ஆனா ஊனா கிட்ஸ் மேலே சத்தியம் பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க? சரி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அப்டேட்டுக்கு reelandreal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.